ஹாய், நேற்று பொங்கல் வச்சு வேகலேன்னு சொன்ன எல்லா உறவுகளுக்கும் நான் சொல்கிறேன், கண்டிப்பாக அது சூப்பராக வெந்துருந்துச்சு. நீங்கள் பார்வையில் பார்த்து எதையுமே நம்ம முடிவு பண்ணக்கூடாது, சாப்பிட்டு பார்த்து தான் எதையுமே முடிவு பண்ணணும். சாப்பிடும்போது வெந்திருக்கா இல்லையான்னு சாப்பிட்டவங்களுக்கு தெரியும்.
எனக்கு தெரியுங்க, நல்லா வெந்துருந்துச்சுங்க, சூப்பரா வெந்துருந்துச்சு.
என் புருஷன் எனக்கு சப்போர்ட்டா பேசுவார். இங்க இருந்து சேச்சி வேணா நான் கூப்பிட்டு கேட்டு பாக்குறேன். சேச்சி சப்போர்ட்னு கூட சொல்லுவீங்க. ஆனா நல்லா வெந்துருந்துச்சு.
நல்லா தாங்க இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
நான் ரேஷன் அரிசியில தான் பொங்கல் வச்சேன். ரேஷன் அரிசி வெந்துருந்துச்சு. நம்ம சோறை ஃபர்ஸ்ட் மட்டும் காமிக்கும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் வெந்த மாதிரி, அப்பயே வெந்துருந்துச்சு. ஓகேங்களா? இப்போ நான் பொங்கல் தான் வைக்க போறேன். நேற்று நல்லா இல்லைன்னா இன்னைக்கு ரெண்டு பேருமே கூப்பிட்டு கேட்பாங்க.
நாங்க தாங்க கேட்டோம் இன்னைக்கு.
இன்னைக்கு மறுபடியும் இந்த பொங்கல் வைக்க போறேன். அதே ஒரு கிளாஸ் பச்சரிசியும் கொஞ்சோண்டு புழுங்கல் அரிசியும் போட்டு உப்பு போட்டு வேக வச்சுக்கிட்டேன். தேங்காய் பூ திருகி வச்சுக்கிட்டேன். ஏலக்காய் நச்சு வச்சுக்கிட்டேன். வெள்ளைப்பாவு காய்ச்சி வச்சுக்கிட்டேன். எதுக்கு இந்த வெள்ளைப்பாவு காய்ச்சிட்டீங்கன்னா, நம்ம நச்சு போட்டா மண்ணு கடிக்கும். உருக்கிக்கிட்டு அரிப்பையில் அரிச்சு ஊத்துனா மண்ணு கடிக்காது. அதனால நாங்கள் அப்படி வைக்கிறோம். குக்கரில் வைக்கிறதுக்கு முட்டாளாக்காதீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. நிறைய பேர் குக்கரில் வச்சிருக்காங்க. வேணும்னா நீங்கள் யூடியூப்ல சர்ச் பண்ணி பாருங்க, நிறைய பேர் வச்சிருக்காங்க. அவங்கள பார்த்து தான் நானும் வச்சு பழகிக்கிட்டேன். நானும் வச்சிருக்கேன். இது வெந்ததுக்கு அப்புறம் எப்படி வைக்கிறேன்னு காமிக்கிறேன். ஓகேங்களா? நேற்று வெந்த மாதிரி அதே மாதிரி பக்குவத்துக்கு வெந்திருக்கா? இப்போ பாருங்க. இப்போ நான் இந்த பாவு காய்ச்சினதை ஊத்துறேன். ஏலக்காய் போடுறதை நச்சதை, தேங்காய் பூவும் போடுறேன். இதை இப்போ நம்ம நல்லா கிண்டுவோம். கிண்டின உடனே உங்களுக்கு சோறு வேகாத மாதிரி தான் தெரியும். தெரியுதா? அரிசியாக இருக்கிற மாதிரி தெரியுமே உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்தா கொஞ்சம் அஞ்சு போடுறேன் நெய்யில். ஆடை விழுகாத அளவுக்கு நான் அரிப்பையில் அரைச்சி ஊற்றுறேங்க. இதை இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் அள்ளி வச்சா உங்களுக்கு வேகாத மாதிரி தான் தெரியும். பார்த்தீங்களா? இப்போ இந்த கண்டிஷன் ஆயிடுச்சு. குக்கர்லையும் காமிக்கிறேன் பாருங்க, தெரியுதா? ചേച്ചി ഭക്ഷണം കഴിക്കാന്ന്
ഇത് ആ ശരിയായി പോലും.
പൊങ്കൽ. അറിയില്ല, നിങ്ങൾ നോക്കി. ഇന്നലെ വെന്തിട്ടുണ്ടായിരുന്നോ? വെന്തിട്ടില്ലേ?
എനിക്ക് നന്നായിട്ട് വെന്തു, നല്ല ഇഷ്ടമായി.
ഇഷ്ടമായിരുന്നല്ലേ? ഇന്ന് ലേശം ആ വേവ് കൂടുതൽ വെച്ച്, അപ്പൊ നിങ്ങൾക്ക് ഇന്ന് ഇഷ്ടപ്പെടുന്നോ അറിയില്ല. ആ സാറല്ല, നിങ്ങൾ കൂട്ടി നോക്ക്.